நீங்கள் ஒரு அழகான தோட்டத்தில் இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். இப்போது நீங்கள் பார்ப்பது என்ன? சில அழகிய பட்டாம்பூச்சிகள் வண்ணமயமான பூக்களை சுற்றி பறக்கும், அல்லது ஒரு மண்புழு மண்ணை விட்டு வெளியே வந்து துள்ளுகிறது. நீங்கள் ஒரு குயிலின் குக்கூ சத்தத்தை கேட்கலாம். ரோஜாக்களின் இனிமையான வாசனையை உணரலாம். நீண்ட காலத்திற்கு முன்பு, கேமரா, இன்டர்நெட் வருவதற்கு முன்பு இயற்கையை பற்றிய பல விஷயங்கள் பெரும்பாலான மக்களுக்கு புரியாத புதிராகவே இருந்தன. அப்போது பல்வேறு ஆய்வாளர்கள் படங்களை வரைந்து அவர்கள் பார்த்த அனைத்தையும் விரிவான குறிப்புகளாக எழுதினார்கள். சின்னஞ்சிறு பூச்சிகள், பெரிய விலங்குகள், மரங்கள், உயரமான மலைகள் போன்றவற்றை வரைந்தும் எழுதியும் எல்லோருடனும் பகிர்ந்து கொண்டனர். Flowers of the Bombay Presidency என்ற நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான புத்தகத்திலிருந்து ஒரு சுவையான ஜாமுன் பழத்தின் ஓவியம் இங்கே உள்ளது. மேலும் இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டின் நேச்சர் ஜேர்னல் அல்லது டைரி. இது ஒரு மீன் கொத்தியின் அழகான படம் மற்றும் ஜூலை மாதத்தில் இங்கிலாந்தில் என்ன நடந்தது என்பதை பற்றிய குறிப்புகளை கொண்டுள்ளது. இந்த புத்தகங்கள் நேச்சர் ஜேர்னல்கள் அல்லது நேச்சர் டயரிகள் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் அவை நம்ப முடியாத இயற்கை உலகத்தை பற்றி நமக்கு கற்பிக்கின்றன. இப்போது உங்கள் முறை. இதோ உங்கள் சவால். ஐந்து பக்க நேச்சர் டைரியை உருவாக்கவும். உங்களுக்கு தேவையானது ஒரு நோட்புக், ஒரு பென்சில் அல்லது பேனா, சில வண்ணங்கள் மற்றும் நிறைய ஆர்வம். வெளியே சென்று அனைத்தையும் கவனித்து பார்க்கவும். சுவாரஸ்யமான ஒன்றை கண்டுபிடித்து அதை உங்கள் டைரியில் வரைந்து வண்ணம் தீட்டவும். அதன் பெயர், எங்கு பார்த்தீர்கள், தேதி மற்றும் நீங்கள் எழுத விரும்பும் தகவலை எழுதுங்கள். இந்த செயலை செய்யும்போது இயற்கைக்கு தீங்கு விளைவிக்காதீர்கள். உங்கள் அழகான வரைபடங்களையும் நீங்கள் பார்த்தவற்றையும் எங்களுக்கு காட்ட உங்கள் நேச்சர் டைரியை வீடியோவாக படம் பிடியுங்கள். Pratham கிரியேட்டிவிட்டி கிளப் சமர்ப்பிப்பு போர்ட்டலில் வீடியோவை பதிவேற்றவும். வாழ்த்துக்கள்.